Tamil, Telugu மற்றும் மலையாள மொழிகளில் சுமார் இருநூறு படங்களுக்கும் மேல் நடித்த மூத்த நடிகரான நடிகர் சரத்பாபு அவர்கள் ஹைதராபாத்தில் உள்ள மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. நடிகர் சரத்பாபு தமிழில் நிழல் நிஜமாகிறது, Uthiripookal, நெஞ்சத்தை கில்லாதே, முள்ளும் மலரும், அண்ணாமலை, முத்து போன்ற ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சரத்பாபு அவர்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தார். ஆனால் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்ததால் கடந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள ஏஐஜி மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு செயற்கை சுவாச கருவி பொருத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஹைதராபாத் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்த நடிகர் சரத்பாபுவின் உடல்நிலை இன்று மிகவும் மோசமடைந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். அவருக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் புகழாஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாவது வருடம் தெலுங்கில் வெளியான ராமராஜ்யம் படம் மூலமாக திரையுலகில் அறிமுகமானார் சரத்பாபு. பட்டின பிரவேசம் படம் மூலமாக தமிழில் அடியெடுத்து வைத்தவர் பின்னாட்களில் தமிழ், தெலுங்கு என மாறி மாறி நடித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான Uthiripookal திரைப்படம் அவருக்கு ரசிகர்களிடையே தனி அடையாளத்தையே பெற்று தந்தது. தவிர சரபஞ்சரம், தன்யா உள்ளிட்ட மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். இறுதியாக கடந்த பிப்ரவரி மாதம் பாபி சிம்ஹா நடிப்பில் வெளியான வசந்தமுல்லை படத்தில் சரத்பாபு அவர்கள் நடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாவது ஆண்டு பி லெனின் இயக்கத்தில் உருவான நதியை தேடி வந்த கடல் படத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடன் இணைந்து சரத்பாபு நடித்திருந்தார். இந்த படம் ஜெயலலிதா அவர்கள் நடித்த கடைசி படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஜினியின் முள்ளும் மலரும், அண்ணாமலை, முத்து படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த சரத்பாபு அதன் மூலம் ரஜினி ரசிகர்களின் அன்பையும் பெற்றவர். திரையில் ரஜினியை சரத்பாபு அறைந்தாலும் ரஜினி ரசிகர்கள் கோபப்பட மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர் மீது ரஜினி ரசிகர்களுக்கு பாசம் உண்டு என்று பேட்டி ஒன்றில் ராதாரவி அவர்கள் குறிப்பிட்டிருந்ததும் நினைவு கூறத்தக்கது. சரத்பாபு தென்னிந்திய சினிமாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அவருடைய இழப்பு திரையுலகிற்கு மிகப்பெரிய இழப்பு. அவருக்கு AKIRA PLUS சார்பாக புகழாஞ்சலி.